அன்பான கடவுளர் டிவி நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன் அதாவது வக்ர நிலை அடைகிறது வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல் இருக்கிறதுலையே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை அப்ப சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது அதே போல சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க அப்ப இந்த காலகட்டங்கள்ல கும்பத்துல இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் மூணாம் பாகத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா அன்பான கடகராசி அன்பர்களே ஏற்கனவே அஷ்டமத்தில் சனி பதினொன்றில் குரு படாத பாடு இருக்கிறீங்க தெரியுது உங்களுக்கு இந்த சனி வக்கரத்தினால் ஒரு நல்ல நிகழ்வு நிகழப்போகுது அஷ்டமத்தில் இருக்கிற சனி பகவான் கஷ்டங்களை கொடுப்பார் ஆட்சி பெற்ற சனி பகவான் கொடுப்பார் சந்திரனுக்கு சனி பகவான் பகை கிரகம் அப்பா படாத பாடு போட்டுட்ருக்குறேன் சாமி போன டிசம்பர்லேருந்தே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு ப்ரீத்திங் ஐசியில் இருக்கிறவங்க ஜென்ரல் வார்டுக்கு வர மாதிரி இந்த நூற்றி நாற்பது நாளும் சனி பகவான் வக்ரகதி அடையிறார் வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழக்கிறது அஷ்டமத்தில் உள்ள ஆட்சி பெற்ற சனி பலம் இழக்கிறார் சதய நட்சத்திரம் மூணாம் பாகத்துலேருந்து சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாகத்துக்கு வரார் எப்போ சனி பகவான் வலு இழக்கிறாரோ அப்போ உங்களுக்கு யோகமான காலகட்டம்னு சொல்லலாமா யோகமான காலகட்டம்னே சொல்லலாம் சரி என்னென்ன விதத்தில் யோகம் வரும் அப்படின்னாக்க எப்பொழுதுமே அஷ்டமத்து சனி நடக்கும்போது சொந்த வீட்டிலையோ சொந்த இதுலையோ இருந்தாக்க கண்டிப்பாக பிரச்சனைகளுடைய தன்மையை வீரியத்தை கூட்டுவார் சனி பகவான் அப்போ இந்த காலகட்டங்களில் அவர் பலம் இழக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் சரி எப்படி சாமி உண்டாகும் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைச்சி அதன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அது எந்த அளவுக்கு சக்ஸஸாக இருக்கும் கண்டிப்பாக பதினொன்றில் குரு இருக்கிறதுனால எதிர்பார்த்ததோட திடீர் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி அடுத்தது எட்டு அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம ஆயுளுக்கும் தொடர்பாக இந்த எட்டாம் இடத்தை சொல்லுவோம் ஆயுள் காரகனான சனி பகவான் வக்ரம் அடைகிறதுனால சொந்த வீட்டில் இருக்கிறதுனால சின்ன சின்ன கெண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு அப்போ வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கடகராசி என்பர்கள் எச்சரிக்கையோடு சென்றோம்னா பிரச்சனையை தவிர்க்கலாமா தவிர்க்கலாம் இப்போ அதுவும் ரிலாக்ஸ் ஆகுது நூற்றி நாற்பது நாள் ரிலாக்ஸ் ஆகுது அப்போ இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு ஏற்றமான காலகட்டம் அடுத்தது இந்த கடகராசிக்கு பொறுத்தளவுக்கு பதினொன்றாம் இடமான பாக்கியஸ்தானம் லாபஸ்தானம் அப்படின்ற இடத்துல பிரகஸ்பதியான குரு பகவான் இருக்கிறது மிக சிறப்பு செய்கின்ற தொழிலில் ஏற்றம் அடைஞ்சி அதன் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு திடீர் பணவரவும் திடீர் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய தலைவர்களுடைய கடைக்கண் பார்வை உங்கள் மேலே பட்டு என்னப்பா எப்படி இருக்கிற சரி இந்த பதவி எடுத்துக்கணி அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்கள் பேரில் வரையிலும் இருந்த அவப்பெயர்கள் மறைஞ்சு நல்ல பேர் கிடச்சி பதவி உயர்வும் கிடைக்கும்போது கான்ட்ர்ட்டுகள் சனி பகவான் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கோல் நிலக்கரி கான்ட்ராக்டு ரோடு கான்ட்ராக்டு அதே போல் டேங்கு கட்டுற கான்ட்ராக்டு இரும்பு ரசாயனம் வாங்கி வைக்கிற கான்ட்ராக்டு இது எல்லாமே கடகராசிக்காரங்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய ராசியுடைய மூணாம் இடத்தை பார்க்குறார் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் மூணாம் இடம் அப்படின்றது கம்யூனிகேஷன் பாவம் அப்படிம்போம் இந்த தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இதுவரை பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்காம உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதும் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்போ இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய மூணாம் இடத்தில் உள்ள கேதுவை பார்க்கும் பொழுது அந்த தடையும் தாமதமும் அவப்பெயரும் விலகி கண்டிப்பாக பதவி உயர்வும் வரவும் கிடைக்கும் பதவி உயர்வு அப்படின்றது உங்களுக்கு ரெககனைஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் எதிர்பார்த்த பணவரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் ஆணுக்கு மூன்றாம் இடம் அப்படின்றது வீரியஸ்தானம் அப்படிம்போம் திருமணமாகி கடகராசி என்பர்களுக்கு இதுவரை சந்தான வாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாத கடகராசி என்பர்களுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிற கேதுவை பார்க்கறதுனால வம்சம் விருத்தி ஸ்பேம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆணுடைய லட்சம் செனமுட்டையில் பெண்ணோடைய இதில் ஒரே ஒரு சினை மூட்டை சேரக்கூடிய வாய்ப்புகள் அப்போ இந்த நூற்றி நாற்பது நாளுக்குள்ளார கடகராசியைச் சேர்ந்த திருமணமான தம்பதிகளுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் அஞ்சாம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறார் ரொம்ப நாளாக நான் குலதெய்வத்துக்கு போகணும் குலதெய்வத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவெடுத்து அந்த முடிவு காலதாமதம் ஆயிட்டே இருந்துச்சு போகக்கூடிய காலகட்டங்களில் ஏதாவது ஒரு இடையூறு வந்துக்கிட்டே இருந்துச்சு இந்த சனி வக்ரமான காலகட்டங்களில் சனி பகவான் பலமிழக்கக்கூடிய காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும் ஏற்கனவே கடகராசிக்கு அஷ்டம சனி இப்போ வேணும் சொல்ல போகிறீங்க கேட்குறீங்களா ஒன்று கேட்கும் நீங்கள் வேணாம் உங்களுக்கு நல்லது தான் போகிறேன் ஏனென்றால் எப்பவுமே நல்லா கேட்டுங்க சனி வந்து ஏழரை சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் சொல்லி அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அது வக்ரமாக இருக்கும்போது அதனுடைய பலன்கள் மாறுபடும் அதுதான் உண்மை அதனால் நீங்கள் சந்தோஷப்பட்டுங்க இப்போ கடகராசிக்கு உண்டான தான் இருக்க போது சனியோடைய பாதிப்பு மட்டும்தான் பிரச்சனையாக இருந்தது உங்களுக்கு அதுவே இப்போது நற்பலனை போகிறனால முழுமையான நற்பலங்களை மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையில சேர்ந்து நீங்கள் அனுப்பிக்க போகிறீங்க அது மூலம் தெரிஞ்சுங்க அதே மாதிரி சனியுடைய வக்கிர பலன் பார்க்கும்போது உங்கள் ராசியை பார்க்குறார் இப்போது உங்கள் ராசியை பார்க்குறாரு அப்போது உங்களுக்கு விரியத எண்ணங்கள் வரும் மனசில் அதை நீங்கள் தவிர்த்திடணும் கெட்ட வழியில் போகிறது தீய பழக்கவழங்கள் இதெல்லாமே நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும் இது முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன் கவனமாக கேட்டு தெரிஞ்சுங்க இப்போல்லாம் சனி வக்ர காலத்தில் தீய எண்ணங்கள் தீய பழக்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதை நீங்கள் தவிர்த்துடணும் அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் தியானம் மார்க்கமாக போகலாம் ஜபம் பண்ணலாம் டெய்லி நிறைய உங்கள் குலதெய்வ தெய்வத்தை வணங்கி வரலாம் இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம் இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் அதெல்லாம் தப்பிச்சிடலாம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் பெண்களுடைய ஆசிர்வாதம் இந்த மாதிரி காலகட்டங்கள் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஜீவசமாதி தரிசனம் பண்ணணும் ஜீவசமாதி எங்கங்க இருக்கும் அங்கெல்லாம் போயிட்டு வரலாம் எல்லா ஜீவசமாதி தரிசனம் போய்ட்டு வருவோம் உங்களால் முடிஞ்சளவுக்கு போய்ட்டு வரலாம் முனிமே நான் சொல்லியிருக்கேன் வியாழக்கிழமை பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரி தினங்கள்லாம் ஜீவசமாதி தரிசனம் பண்ணால் நல்லது இதெல்லாமே பண்ணாமல் உங்கள் நட்சத்திரம் அன்னைக்கு இன்னும் விசேஷம் ஆனால் அங்கே திறந்துருக்கணும் அது நீங்கள் விசாரிச்சுக்கலாம் பார்த்துக்கிட்டு அங்கே போய்ட்டு வாங்க உங்கள் நட்சத்திர போய்ட்டு போயிட்டு ஜீவசமாதி தரிசனம் பண்ணால் உங்களுக்கு ஆசிர்வாதம் கிடைச்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் ஜாதகத்தில் இல்லாத விஷயங்கள் கூட நடக்கக்கூடிய ஒரே தரிசனம் அது ஜீவசமாதி தரிசனம் தான் இது மாதிரி பண்ணிட்டு வரலாம் சித்தர்களுடைய ஆசிர்வாதம் வாங்கலாம் கிடைக்கலாம் இது மாதிரிலாம் போயிட்டு வாங்க பிரசித்தி பெற்ற கோயிலெலாம் போய்ட்டு வாங்க எப்போ இறை வழிபாடு தான் உங்களுக்கு வந்ததாக சொல்லப்படுது கடகராசிக்கு பெரும்பாலும் அதுதான் ஆன்மீகத்தில் ஈடுபாட்டிங்கனாலே நீங்கள் நல்லா வந்துடுவீங்க நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க ஆனால் ஆன்மீக ஈடுபாடு முழுமையாக இருக்க வேண்டும் கடகராசிக்காரங்களும் அது வந்து சந்திரனுடைய ராசி இல்லைவா தாயிலும் கொண்டவர்கள் அல்லவா அம்மனுடைய அருள் கட்டுறவர்கள் அல்லவா அதனால தான் அப்படி சொல்கிறேன் இது இல்லாமல் உங்கள் ராசிக்கு அந்த உங்கள் ராசியை பார்க்குறனால கண்டிப்பாக நல்லது நடக்க நடக்கப்போகுது உங்களுக்கு அது இல்லாமல் நீங்கள் புதுவிதமான சிந்தனையோட உலாவ போகிறீங்க புதுவிதமான சிந்தனை உலக போகிறீங்க அப்போது கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும் இது இல்லாமல் உங்களுக்கு கணவன் மனைவி ஒரு ரொம்ப மிகப்படும் நல்ல ஒற்றுமையாகிடுவீங்க இது வரைக்கும் சண்டே சேர்த்து போட்டிருப்பீங்க அதெல்லாம் சரியாயிடும் பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படும் வெளியூர் பெரும்பாலும் வெளியூர் பெணாங்க ஏற்படும் அது மூலமாக நல்லது நடக்கும் தைரியமாக போயிட்டு வாங்க பயப்பட வேணாம் பயணங்களால் கண்டிப்பாக பலன்தான் கிடைப்போம் நல்லது நடக்கும் சில இடங்கள் பொருள் மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு கலவாடு அதுக்கு கொஞ்சம் விஷயம் விஷயப்படும் உங்கள் உடம்பையும் நீங்கள் பார்த்துக்கணும் அது மாதிரி இருந்தால் போதும் மற்றபடி பயணங்கள் மூலமாக நல்லது நடக்க போகுது இது இல்லாமல் உங்களுடைய எண்ணங்கள் மேலோங்கும் நல்ல எண்ணங்கள் வந்துடும் அதுக்கு வந்து தியான மார்க்கணும்னு சொல்லியிருக்கேன் அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சகோதரி சகோதரனோட சகோதரியாக இருக்க உங்களுக்கு உதவி பண்ணணும் அது இப்போ உள்ள நேரத்தில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது அது அக்காவாக இருந்தாலும் சரி தங்கையாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு உதவி பண்ணாலோ அவங்களுக்கு பண உதவி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை சரீர உதவி செய்யலாம் கூட மாட போய்ட்டு வரலாம் எங்கேயா கூடுவாங்க ஒரு துணைக்கு கூடுவாங்க இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும் அது முடிச்சு கொடுக்க சொல்லுவாங்க இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம் அவங்க வேலை நீங்கள் போயிட்டு வரலாம் எல்லாம் கூட துணைக்கு போயிட்டு வரலாம் மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஏற்பட போகுது அதில் நம்ம இந்த சரி வக்கர பலனில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன் இப்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட இஷ்ட தெய்வம் தான் இப்போது ரொம்ப மேன்மையாக சொல்லப்படுது குலதெய்வத்தை வணங்குங்க வேண்டாம்னு சொல்லலை ஆனால் இஷ்ட தெய்வ வழிபாடு தொடர்ந்து இருக்கணும் அப்போ தான் அது உங்களுக்கு காப்பாற்றப்படுவீர்கள் அதனால் அது கை கொடுக்கும் கண்டிப்பாக அது மாதிரி செஞ்சுட்டு வரலாம் பெரும்பாலும் பெண் தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப விசேஷமாக கடகராசிக்கு சொல்லப்படுது அது மாதிரி பண்ணிவிட்டு வாங்க கோயிலில் போனீங்கன்னாக்கா கண்டிப்பாக விளக்கு போட்டுவாங்க அது முன்னிமா கண்டிப்பாக செய்யணும் விளக்குகள் போட்டுட்டு வரணும் அந்த கோயிலில் வந்து குளம் இருந்தால் அந்த குளத்தில் உள்ள மீன் மீன்களுக்கு உணவு போடணும் கண்டிப்பா கடகராசிக்காரங்க நீராசியா இருக்கனால மீன்களுக்கு உணவு போட்டு வரணும் அது போட்டு வந்தா ரொம்ப விசேஷம் நிறைய தானம் பண்ண பலன் கிடைக்கும் அது கடகராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் பார்க்கலாம் இது உங்களுடைய ராசி பொதுவாக உங்களுக்கு வந்து இப்ப அஷ்டம செனி நடந்துட்டு இருக்கு இப்ப முதல்ல நீங்க கண்ட செடியில கணவன் மனைவிக்கு நிறைய பிரச்சனைகள் ஆகி அஷ்டம செடியில பிரிவினைகள் வரைக்கும் கொண்டு போய் ஊருப்பேன் ஓடிடலாமா அப்படிங்கிற நிலைமையில தான் இப்போ இந்த கடகராசிக்கு போயிட்டு இருக்கு இப்ப மறுபடியும் சனி வக்ரம் ஆகுறாரு அப்படின்னு நீங்க மனம் வருந்து வேண்டாம் ஏன்னா சனி வக்ரம் ஆனாலும் உங்களுக்கு குருவினுடைய தொடர்பு இருக்கிறதுனால ஓரளவு உங்களை காப்பாத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்தது பாருங்க சனி வக்ரமாகி திருப்பி இந்த இடத்துக்கு வரும் பொழுது ஏழாம் கண்டச்சனியா தான் உங்களுக்கு இருக்கும் ஏன்னா கண்ட சனியை விட அஷ்டமச்சனி ரொம்ப கொடுமையானதுன்னு அமைப்பு உண்டு அப்போ அஷ்டம இருந்து ஓரளவுக்கு பாதிப்பு கொஞ்சம் குறைவா தான் இருக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது சோ கடகராசிக்காரி ஒண்ணு சனி வக்ரமான ஜாதகம் இன்னொன்னு சனி வக்ரம் இல்லாத ஜாதகம் சனி வக்ரமாக இருந்தால் இந்த காலகட்டங்கள உங்க ஜாதகத்துல நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும் ஓரளவு மனசு கொஞ்சம் தெளிவா இருக்கும் எதை பண்ணலாம் எதை செய்ய வேண்டாம் தொழில் ரீதியாகவும் குடும்பம் ரீதியாகவும் கணவன் மனைவிகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே சனி தான் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்ப இதெல்லாமே உங்க ஜாதத்துல சனி வக்ரமா இருந்தா ஓரளவுக்கு நல்ல பழங்கை நிச்சயமாக கொடுப்பார் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல பணம் வெளியே கொடுத்துட்டு திரும்ப வராம இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல திரும்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏதாவது ஒரு வழி வகை உங்களுக்கு பணம் வர்றது உங்க எல்லாருமே அஷ்டம் அஷ்டம பாத்துட்டீங்கன்னா கெட்டவங்களாகவே நீங்க நல்லதே பண்ணினாலும் கெட்ட தோற்றத்துல உங்களை பார்த்திருப்பாங்க இப்ப அவங்களுடைய பார்வைகள் எல்லாமே உங்க மேல ஒரு பரிதாப பார்வையாகவோ அல்லது ஒரு நல்ல பார்வையாகவோ வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்து பாருங்க இதுவே உங்களுக்கு வக்ரம் இல்லாத ஜாதகமாக உங்க ஜாதகம் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் த திருமணம் தாமதமாகிறது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க அதுல சில சில பிரச்சனைகளை கொடுப்பது கொஞ்சம் உங்களுடைய நிலைகள் இருந்து உங்களுடைய யோசனைகளை கொஞ்சம் மலுங்கடிப்பது நீங்க யோசிக்க முடியாத அளவுக்கு வந்து கொஞ்சம் மைண்ட வந்து பிளாக் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுத்துருவார் ஆனாலும் பயப்பட வேண்டியது இல்லை ஏன்னா உங்களுக்கு குருவினுடைய தொடர்பு இருக்கு இந்த குரு வந்து உங்களுக்கு ஒரு ஆசிக்கு தொடர்பை ஏற்படுத்தி கொள்றதுனால நீங்க குரு வழிபாடோ அல்லது ஏதாவது ஒரு பெரியோர்களுடைய முன்னோர்களுடைய வழிபாடுகள் நீங்க செய்யும்போது கண்டிப்பாக இதனுடைய பாதிப்புகள் நிச்சயமாக குறையும் இப்போ நாம இந்த சனி பகவான் என்ன செய்வார் அப்படிங்கறத நம்ம பாத்துட்டோம் ஏன்னா உங்க ராசியிலிருந்து அவர் வந்து ஏழு எட்டு குடையவர் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் உங்களுடைய பழைய விஷயங்கள் எல்லாமே தோண்டி உங்களை அவமானப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கூட கொடுக்கலாம் சோ கவனமாக இருக்க வேண்டும் இப்பவே நீங்க ஒரு ஐந்து வருட காலங்கள் கண்டச்சனி அஷ்டமச்சனிங்கும் போது யாருக்கிட்ட எப்படி பேசணும் பேசக்கூடாது என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கறத நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பாரு அதன்படி நீங்க செயல்படுத்துனீங்கன்னா இன்னும் ஒரு வருட காலத்துல இந்த சனி பகவானுடைய பாதிப்புகள் குறைய போகுது அதற்கப்புறம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த கடகராசிக்கு ஏற்படும்

ஜாமீன் கையெழுத்து போடுவதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் யாரை நம்பி ஜாமீன் கையெழுத்து இந்த இடத்துல போடவே கூடாது குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் போக்குவரத்து இருந்தால் இதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயம் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் ஐந்தாம் இடத்தை பார்த்தார்னா உங்களுடைய குழந்தைகளுடைய நிலையில கொஞ்சம் கவனமாயிருங்க அதே போல குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறையும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை குறைத்து கொடுப்பார் உங்களுடைய ஒழுக்கத்துல கொஞ்சம் கை வைப்பார் அப்படிங்கறது கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க நீங்க பேர்பட்ட மனிதராக இருந்தாலும் உங்களை கொஞ்சம் அசைச்சு பார்க்கக்கூடிய ஒரு இடம் ஐந்தாம் இடம் அப்ப அந்த ஐந்தாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது இது மாதிரி சில விஷயங்களை கொஞ்சம் நீங்க கவனமா இருந்து செயல்படுத்த வேண்டும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு ஜாதகத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி இதற்குள்ள கருத்து வேறுபாடுகள் அதே போல எட்டாம் இடத்தை சொல்லிட்டு எட்டாம் இடங்கிறது ஷேர் மார்க்கெட் எம்எல்எம் போன்ற விஷயத்துல மறைமுகமாக வரக்கூடிய பணம் அப்படிங்கறது நம்ம சொல்றோம் சோ அதுலயும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கறது அமைப்பு அடுத்து சனி பகவான் இங்க இருந்தாலும் அவளுடைய பார்வை ராகு மேல ஒன்பதாம் இடத்துக்கு தொடர்பு கொள்றதுனால அப்பா பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் அதே போல கோவில் சார்ந்த விஷயங்கள் பயணங்கள் இதுல எல்லாமே இங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் இதுல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பார் அடுத்து உங்களுக்கு பத்தாம் இடத்து தொழில் தொடர்பு கொள்றதுனால பத்தாம் இடத்தில் உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில கொஞ்சம் கவனமா இருங்க தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்றது வாய்ப்புகள் இப்ப இல்ல என்ன இருக்கோ அதை கொண்டு போகணும் ஆனாலும் இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஏதாவது பண்ணலாமா அல்லது செயல்படுத்தலாமா அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் கொஞ்சம் செயல்படுத்தாம இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் இப்போ இது எல்லாமே நம்ம சொல்லிட்டோம் உங்க ஜாதகத்துல மற்றபடி கிரகங்கள் எப்படி இருக்கு அதே போல தசாபுத்தி எப்படி இருக்கு சனி பவன் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறார் அப்படிங்கறத பார்த்துதான் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் இப்ப நம்ம பரிகாரங்களை பத்தி அதனுடைய வழிபாடுகள் என்ன நம்ம பார்க்கலாம் அப்போ சனி பகவான் பாருங்க தொடர்பு ஏற்படும் பொழுது கடினமான உழைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் இதே உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க தொழில எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம் தொழில் ரீதியாக நீங்க என்ன விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக் கொடுத்து விடும் அதனால என்ன இருக்குதோ அதை கொண்டு போங்க லாபம் வரலினாலும் பரவாயில்ல இந்த சனி வக்ர பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல பாருங்க உங்க ஜாதகத்துல இன்னா ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கின்றார்களோ அந்த கிரகம் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளையும் அதற்குண்டான யோகத்தையும் நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் தீராத ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள் இதெல்லாமே நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அதே போல இரண்டாம் திருமணம் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்றோம் யாருக்காவது இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதற்குண்டான பொண்ணோ மாப்பிள்ளோ நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க நிச்சயமாக உங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் பத்து அப்படின்னா கர்மஸ்தானம் சொல்றோம் அதனால குடும்பத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா போயிட்டு வாங்க சனி பார்க்கும் பார்க்கும்போது இரவு நேர பயணத்தையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் நண்பர்களோடையும் உங்களுடைய கூட்டாளிகளோடையும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் நோய் நோய் சார்ந்த விஷயங்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க நரம்பு சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க ராகு அப்படின்னா நரம்புன்னு சொல்றோம் நாம இப்ப கோச்சாரப்படி கிரகங்கள் எது தொடர்பு கொள்ளுதோ அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன் இப்ப சனி ராகு பார்க்கும் போது அதுவும் பனிரெண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு மருத்துவ செலவை சொல்றதுனால நரம்பு சார்ந்த விஷயங்கள் சரியா தூக்கம் வராமல் இருக்கிறது இது எல்லாமே கொஞ்சம் உண்டு சோ நீங்க வந்து இந்த மேஷ ராசி சனி வக்கிரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோக பலனையும் வக்ரம் இல்லாமல் இருந்தால் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய லாபத்திலையும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் மற்றபடி உங்க ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி செயல்படுதோ அதே போல சனி பகவான் எங்க இருக்கின்றாரோ இந்த ஆறு கட்டங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அதை பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் திருநள்ளாறு சென்று வருவது குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்வது ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்வது சனி பகவான் அப்படின்னா வயதானவர்கள் சொல்றோம் வயதானவர்களுக்கு உதவி செய்வது அதே போல தாய் தந்தையர் காலத்துல அவங்களுக்கு உதவியா இருப்பது இது போல செயல்களை செய்யும்போது போது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும் இதுவரை கேட்ட நேயர்களுக்கு ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்